ஹலோ மக்களே, இப்போ வந்து நம்ம சேனலில் என்ன விற்பனைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தரமான கிடாய் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கருப்பு கிடாய்ங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருங்கடாயாக இருக்குது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிடா இருக்குங்க. உயிரோட வந்து பார்த்திங்கன்னா இருபது கிலோலேருந்து இருபத்தெட்டு கிலோ வரைக்கும் இருக்குங்க நம்மகிட்ட. எல்லாமே மேய்ச்சல் முறையில் வளர்த்துன கிடாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இருபது கிடா இருக்குது. சுத்த கருப்பு கிடாயும் இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இடம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரி குப்பனூர் பைபாஸில் தாங்க இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் கெடா வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எப்போனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் கெடா வந்து எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்மக்கிட்ட கெடா இருக்கும். உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னு சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மகிட்ட கெடா இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் வளர்த்தின கெடா தாங்க. நீங்களே பார்த்துட்ருக்கீங்க வீடியோவில். எல்லாமே மேய்ச்சல் முறையில் வளர்த்துட்ருக்கு. டெலிவரி வசதி வந்து இல்லைங்க, நேரில் வந்து தான் எடுத்துக்கணும். உயிரோட வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிலோ நானூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேங்க.